நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவ ஹரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனலே நமச்சிவாயம், அழலே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம், புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. கலியின் தீமை யாவும் நீங்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. புனலே நமச்சிவாயம், பொருளே நமச்சிவாயம், புகழே நமச்சிவாயம், புனிதம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியை போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹரவோம் நமச்சிவாய. வேதம் நமச்சிவாயம், நாதம் நமச்சிவாயம், பூதம் நமச்சிவாயம், கோதம் நமச்சிவாயம், மணிப்பூர் அகமாய் சூட்சமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவவோம் நமச்சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கனல் வண்ணா போற்றி. ஹரவோம் நமச்சிவாய. அன்பே நமச்சிவாயம், அணியே நமச்சிவாயம், பண்பே நமச்சிவாயம், பரிவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. நிம்மதி வாழ்வின் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அருளே நமச்சிவாயம், அழகே நமச்சிவாயம், இருளே நமச்சிவாயம், இனிமை நமச்சிவாயம். சித்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. குருவே நமச்சிவாயம், உயிரே நமச்சிவாயம், அருவே நமச்சிவாயம், அகிலம் நமச்சிவாயம். நமச்சிவாய சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. ஆதியும் நமச்சிவாயம், அந்தமும் நமச்சிவாயம், ஜோதியும் நமச்சிவாயம், சுந்தரம் நமச்சிவாயம். சூரியன் சந்திரன் அஷ்டவ சுட்கள் கொழுந்திடும் நாதா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சுந்தரி உண்ணாமலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. சம்பவம் நமச்சிவாயம், சத்குரு நமச்சிவாயம், அம்பிகை நமச்சிவாயம், ஆகமம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயா. எட்டா நிலையில் நெட்டா எழுந்த ஏகலிங்கனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பற்றாயிருந்து பற்றும் எவர்க்கும் பாதை காட்டுவாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய.
கதிரும் நமச்சிவாயம் சுடரும் நமச்சிவாயம் புதிரும் நமச்சிவாயம் புவனம் நமச்சிவாயம் ஜோதி பிளம்பில் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஆதி பிளம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் நன்றி.